அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஐ ஆஃப் the needle அப்படின்ற ஒரு பழைய படம். இந்த பழைய படங்களை பார்க்குறதுக்கு வந்து சென்னை சிட்டியில் வந்து அப்பத்துலேருந்தே நிறைய ரசிகர்கள் உண்டு. குறிப்பாக அந்த ரசிகர்லாம் வந்து மவுண்ட் ரோடில் இருக்கிற ஒரு 6-7 தியேட்டரை தான் விரும்பி போவாங்க. அதில் ஒரு தியேட்டர் வந்து மவுண்ட் ரோடில் இருக்கிற கேஷ்னோ தியேட்டர். கேஷ்னோ தியேட்டரில் வந்து பல புகழ்பெற்ற படங்கள்லாம் ரிலீஸ் ஆகிருக்குது. உதாரணத்துக்கு காட்ஃபாதர் வந்து சென்னையில் ரிலீஸே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் இருக்கிற பெரிய பெரிய செலிப்ரிட்டிலாம் வந்து பெங்களூர், பாம்பே, மும்பையில் போய் பார்த்தாங்க. அப்போது ரஜினிகாந்த் கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், இந்த படம் சென்னையில் ரிலீஸ் ஆகாதுன்ட்டு நான் பெங்களூரில் போய் பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அந்த படம் வந்து கேஷ்னோவில் வந்து தான் ரிலீஸ் ஆச்சு காட்ஃபாதர். அது மாதிரி ஸ்பீல்பர்க்கினுடைய Jaws, Raiders of the Lost Ark, Day of the Jackal, Airport 75, 77, இந்த மாதிரி புகழ்பெற்ற படங்கள்லாம் வந்து கேஷ்னோவில் ரிலீஸ் ஆகிருக்குது. அந்த வரிசையில் கேஷ்னோவில் ரிலீஸ் ஆன புகழ்பெற்ற படம் வந்து இது ஐ ஆஃப் the needle. இந்த படம் வந்து அப்போது 30 வாரத்துக்கு மேலே வெற்றிகரமாக ஓடுச்சு கேஷ்னோவில். இந்த படத்தினுடைய கதை என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். இந்த படத்தினுடைய கதை என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இரண்டாவது உலகப் போர் நேரம் 1940. அந்த நேரத்தில் வந்து ஜெர்மன் படைகள் வந்து போலண்டை கைப்பற்றுறாங்க, அதுக்கப்புறம் பிரான்ஸை கைப்பற்றுறாங்க, அதுக்கப்புறம் அவங்க வந்து இங்கிலாந்து மேலே வந்து ஏம் பண்ணிவிட்டு எல்லாம் படைகளும் வந்து மூவ் ஆகி டெய்லி இங்கிலாந்து மேலே பாம்பு போட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போது இங்கிலாந்தில் வந்து நிறைய இந்த ஸ்பையிங்க, ஜெர்மனுக்கு உளவு சொல்கிற ஸ்பையிங்க நிறைய பேர் இங்கிலாந்து உள்ளே ஸ்லீப்பர் செல் மாதிரி உள்ள வேலை செஞ்சு அங்கேருந்து ஹிட்லருக்கு தகவல் சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் ஹிட்லருக்கு தகவல் சொல்கிற நிறைய ஸ்பை இருக்காங்க. அதில் ஒன் ஆஃப் the best வந்து நீடில்னு ஒரு கோட் நேம் அவனுக்கு. அவன் ஒரு ஸ்பை. அவன் வந்து என்ன பண்ணுறான், அங்கேருந்து தகவல் அங்கே கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். இதுதான் அவனுடைய வேலை. ஆனால் அவன் வந்து இங்கிலாந்துடைய மிலிட்ரிக்குள்ளேயே இருந்துக்கிட்டே தகவல் சொல்லிகிட்டு இருப்பான். அந்த நேரத்தில் ஏர்ஃபோர்ஸில் வேலை பண்ணுற ஒரு மிலிட்ரிக்காரன் வந்து அன்றைக்கி அவனுக்கு கல்யாணம். அவனும் அவன் ஒய்ஃபை கல்யாணம் பண்ணிவிட்டு அவன் சண்டை நடந்துன்னு இருக்கிற நேரம் இல்லை, அதனால் அவனுக்கு லீவ் கொடுக்க மாட்டாங்க. ஒரு நாள் தான் லீவ் அவனுக்கு. அந்த ஒரு நாளில் அன்றைக்கி கல்யாணம் ஆனோடனே ஹனிமூன் கொண்டாடுறதுக்காக அவங்க காரில், அவனும் அவன் ஒய்ஃபும் காரில் போவாங்க. காரில் போயிட்டு போகிற வழியில் கொஞ்சம் நிறுத்தி கொஞ்சம் ஒயினெல்லாம் சாப்பிட்டுட்டு கிப்பிட்டுட்டு இவன் என்ன பண்ணுறான், ஒய்ஃப் பக்கத்தில் இருக்க அந்த ஜாலியில் ஸ்பீடாக ஓட்டிகிட்டு போயிட்டு எதிர்க்க ஒரு லாரி வந்து ஆக்சிடெண்ட் ஆகி அவனுடைய 2 காலும் போயிடும்.
அன்னைக்கு கல்யாண நேரத்துலேயே இவ்வளோ பெரிய பெரிய ஆக்சிடெண்ட் ஆகி வாழ்க்கையே முடிஞ்ச உடனே அவன் வெறுத்து போயிடுவான். அவனும் அவன் ஒய்ஃபும் இதோட எனக்கு லைஃபே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நொந்து போயிட்டு என்ன பண்ணுவான், இங்கிலாந்துலேருந்து ஒரு ஒதுக்குப்புறமான இடம் ஸ்டாம் ஐலாண்ட் அப்படின்ற இடத்துல ஒரு தனி ஐலாண்டு, அங்கே ஏதோ இவன் வீடு மட்டும்தான், மற்றபடி ஒரு ரேடியோ டிரான்ஸ்மிட்டர் ஒரு எமர்ஜென்சிக்கு இருக்கும், அவ்வளோதான். அந்த இடத்துல அவன் போய் செட்டில் ஆயிடுறான். இப்போ நீடிலோட இது வந்து ஓடிட்டு இருக்கு. இப்போ டெய்லி அவன் வந்து எந்தெந்த இடத்துல எப்போ சான்ஸ் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து ஜெர்மனிக்கு உளவு சொல்லிகிட்டே இருக்கும்போது இப்போ ஜெர்மன்லேருந்து ஒரு முக்கியமான இது வருது. என்னன்னா, அமெரிக்கன்ஸும் அவங்க கூட சேர்ந்து இருக்கிற நாடுங்களும் ஜெர்மனை தாக்குறதுக்கு ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அது கரெக்டாக எந்த இடம் அப்படின்ட்டு சொல்லணும்னு எல்லாம் ஸ்பைலாம் நிறைய பேர் அந்த தந்தி அனுப்புகிறாங்க. ஆனால் நீடில் என்ன பண்ணுறான், நேராக அந்த இடத்துக்கே போய் ஃபோட்டோ எடுக்கிறான். ஃபோட்டோ எடுத்து அந்த பிரிண்ட் எடுத்து ஒருத்தங்கிட்ட கொடுத்து அனுப்புகிறான். ஆனால் போலீஸ் மாட்டிக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்க, இனிமேல் யார்கிட்ட கொடுக்க வேணாம், நீயே என்ன பண்ணுற, அந்த ஃபிலிம் நீ எடுத்தல்ல நேராக கொண்டு வா, நான் உங்களை ஜெர்மனில் வந்து நீ ஹிட்லர்கிட்ட நேராக கொடுக்கணும்னு அவன் கேட்குறான். அது நான் எப்படி, நான் இங்கிலாந்தில் இருக்கேன், நான் எப்படி ஜெர்மனுக்கு வர முடியும் எப்படின்னு. நீ அதெல்லாம் ஒன்றும் பண்ண, நீ கரெக்டாக ஒரு இடம் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறோம், அந்த இடத்துல வந்து நீ கரெக்டாக வந்துரு, நான் உங்களை அந்த நாங்கள் நீர்மூழ்கி கப்பலில் வருவோம், அந்த நீர்மூழ்கி கப்பலில் ஏறிக்கோ, உன்னை எடுத்து போயிட்டு நாங்கள் ஜெர்மனில் விட்டுறோம், நீ என் கையில் இருக்கிற ஃபிலிமை நேராக நீ ஹிட்லர்கிட்டே கொடுக்கணும்னு சொன்னோன்னா இப்போ நீடில் என்ன பண்ணுறான், அந்த கேமராலாம் எடுத்துக்கிட்டு வழியில் ஒரு மீன் பிடிக்க படகை வந்து திருடிக்கிட்டு அந்த இவங்க சொல்கிற டயத்தில் அந்த நீர்மூழ்கி கப்பல் நிற்கிற இடத்துல இவன் அந்த படகு எடுத்துக்கிட்டு உள்ளே போகிறான். அவங்க ரிஸ்க் எடுத்துக்கின்னு தான் இங்கிலாந்து கடல் உள்ளேயே வராங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வருவான், நீ அதுக்குள்ளே வந்துட்டு நொத்திக்கின்னு போயிடுறோம் அப்படின்ட்டு. இவனும் என்ன பண்ணுறான், அந்த கேமரா கையில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறான், மீன்பிடி படகு எடுத்துன்னு கிட்ட போகும்போது இவன் போய் அந்த நீர்மூழ்கி கப்பலில் ஏறி இவன் ஜெர்மனுக்கு போயிட்டு அந்த ஃபிலிம் வந்து ஹிட்லர்கிட்ட போயிடுச்சுன்னா இரண்டாம் உலகப் போருடைய தலையெழுத்தே மாறிடுமா. ஆனால் இவன் கிட்ட நெருங்க நெருங்க அந்த நீர்மூழ்கி கப்பல் கிட்ட நெருங்கும் போது பெரிய புயல் வந்து கடலில் இவனுடைய படகு வந்து புயலில் மாட்டிக்கிட்டு அப்படியே ஒரு பாறையில் மோதி அந்த ஸ்டாம் ஐலாண்டுன்ற இடத்துல பாறையில் மோதி இவன் உயிருக்கு ஆபத்தான நிலையில போய் விழுந்துடுறான். அந்த ஸ்டாம் ஐலாண்டில் தான் இந்த மிலிட்ரிக்காரன் அவனுடைய ஒய்ஃபு ஆக்சிடெண்ட் ஆச்சே, அவன் வந்து ரொம்ப வருஷமாக அங்கே அந்த வீட்டில் இருக்கான். அந்த ஐலாண்டில் தான் இவன் வந்து விழுறான்.
இப்போது இவனுக்கு உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவங்க வீட்டு வாசலில் வந்து தொப்புன்னு விழுறான். அவனோட ஒய்ஃபு பேர் வந்து லூசி. இப்போ லூசி தான் இறங்கி ஓடியாரான். அவன் ஹஸ்பண்டும் சக்கரை நாக்கல்ல உட்காந்து அவனும் என்ன ஆச்சுன்னு பார்த்தா யாரோ ஒருத்தன் விழுந்து கிடக்குறான், யாருன்னு தெரியல. சரின்னு எடுத்துன்னு போயிட்டு சரி ஆபத்துக்கு வந்தோடனே எடுத்துன்னு போய் காப்பாற்றுறான். இவன் உள்ளே வந்ததுலேருந்து இவன் லூசியோட ஹஸ்பண்டுக்கு வந்து சந்தேகம், யார் என்ன ஏது அப்படின்ட்டு. இப்போ வந்து நீடில் கிட்ட இருக்கிற அந்த கேமரா வந்து இவன் எப்படியாவது அங்கேருந்து தப்பிச்சு போய் ஹிட்லர்கிட்ட சேர்த்தானா, நீடில் யார் என்ன ஏதுன்னு லூசியோட ஹஸ்பண்ட் அவன், ஏன்னா அவனும் மிலிட்ரிக்காரன், கால் போனாலும் அவனுக்கு வந்து மிலிட்ரியோட ரத்தம். இவன் மேலே சந்தேகப்பட்டுக்கினே இருக்கும்போது சந்தேகப்பட்டு இவன் யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சானா, நீடில் வந்து சேர்ந்த அந்த குடும்பத்துக்கு இவனுக்கு ஏற்பட்ட கடைசி இது வந்து என்ன ஆச்சு அப்படின்றது தான் அந்த படத்தினுடைய கதை. இந்த படம் வந்து கென் பாலிட் அப்படின்ற எழுத்தாளர் எழுதின நாவல் அடிப்படையாக வச்சு தான் அந்த படத்தை எடுத்துருக்குறாங்க. ஃபேபர் அப்படின்ற கேரக்டர் இதில் அதுதான் நீடில்னு வரும், இந்த ஸ்பையாக வரும். அந்த கேரக்டரில் வந்து டேனல் சுதர்லாண்ட் அப்படின்றது நடிச்சிருப்பார். இந்த லூசின்ற கேரக்டர் வந்து கேட் நெலிகன் அப்படின்னு இவங்க இந்த ரெண்டு பேர் தான் இந்த படத்தில் வந்து மெயின் கேரக்டர். இந்த நீடிலும் அந்த லூசின்ற கேரக்டர் தான் இந்த படத்தில் மெயின் கேரக்டர். இந்த படத்தினுடைய நாவலை வந்து கதையாக வந்து எடுக்கிறது வந்து அதை உள் வாங்கி அது பிரமாதமாக ஸ்க்ரீன் பிளே எழுதி இந்த படம் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அவ வர அப்படியே அழகாக வெளியே வந்துட்டு இந்த கிளைமேக்ஸில் லாஸ்ட் ஒரு 40 நிமிஷம் அட்டகாசமாக எடுத்திருப்பார். இந்த படத்தினுடைய டைரக்டர் ரிச்சர்ட் மேகன் அப்படின்றவர் பிரமாதம் பண்ணி வச்சிருப்பார். நமக்கு அந்த கேரக்டருங்க ரெண்டும் நடிக்கிறத பார்க்கும்போது நடிப்புனே தெரியாது. அவங்க வீட்லேயே போய் நம்ம டைரெக்டாக போய் அந்த ஸ்டாம் ஐலாண்டில் தான் அந்த கிளைமேக்ஸ் சீனை வச்சுருப்பாங்க. இந்த ஸ்டாம் ஐலாண்டில் நடக்கிற அந்த கடைசி அந்த காட்சி வந்து அவ்வளோ பிரமாதமான அந்த படத்தினுடைய ஹைலைட்டே அந்த கிளைமேக்ஸ் தான். மிக அற்புதமாக இந்த படத்தை வந்து அந்த படத்தை பார்த்துட்டு இந்த ஸ்டார் வார்ஸினுடைய டைரக்டர் ஜார்ஜ் லூகாஸ் வந்து இந்த படத்தினுடைய டைரக்டர் நீயே என்னுடைய அடுத்த படத்தை நீயே பண்ணு அப்படின்னு சொன்னாராம். அந்த அளவுக்கு இந்த படத்தினுடைய டைரக்ஷன் வந்து ஜார்ஜ் லூகாஸை கவர்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த படம் வந்து அமேசான் ப்ரைமில் இருக்குது. நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மிஸ் பண்ணாதீங்க அந்த படத்தை. பை.